இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விக்ரமன் என்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில நிர்வாகி, திரைப்படத் துறையில் பல புரட்சிகர சித்தாந்தங்களை புகுத்துபவர். அவரை பற்றி கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அது என்னவென்று கேட்டால், அவர் பெண் வேடமிட்டு பெண்கள் குடியிருக்கின்ற அடுக்கு மாடி குடியிருப்புகளில் அவர்களுடைய படுக்கை அறை வரை சென்று அங்கே சில்மிசம் செய்தார் என்று சமூக வலைதளங்களிலே வேகமாக ஒரு செய்தி பரவிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த விக்ரமன் என்கின்ற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில நிர்வாகி எப்படிப்பட்டவர், இவர் யார் என்பதையும் நாம் சற்று விலாவரியாக திரும்பி பார்க்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. இந்த விக்ரமன் ஏற்கனவே ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞரை காதலித்தவர். அவர்கள் பாணியிலே சொல்ல வேண்டுமென்றால் ஜாதி மறுப்பு திருமணத்திற்காக காதலிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விக்ரமன் ஜாதி மறுப்பு திருமணம் செய்வதற்காக அந்த பெண் வழக்கறிஞரை காதலிக்கவில்லை. ஏனென்றால் அவரும் இந்த விக்ரமனும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள்தான். ஆகவே அங்கே ஜாதி ஒழிப்பு என்ற வேலை எதுவும் கிடையாது. ஆனால் எதற்காக காதலித்தார்? அந்த பெண் வழக்கறிஞரிடமிருந்து பணம் பறித்தார், அவரிடமிருந்து ஒரு காரை வாங்கி இருக்கிறார் என்றெல்லாம் நான் குற்றம் சொல்லவில்லை. அந்த பெண் வழக்கறிஞரே விக்ரமன் மீது குற்றம் சாட்டினார். இவ்வளவையும் திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக அந்த பெண் வழக்கறிஞர் சமூக வலைதளங்களிலே ஊடகங்களிலே பேட்டி கொடுத்து, அது ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகம் எங்கும் வலம் வந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட யோக்கிய சிகாமணி இந்த விக்ரமன். இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், பிக் பாஸ் என்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்த விக்ரமன், அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியே கலாச்சார சீர்கேடுகளை, ஒழுக்க சீர்கேடுகளை உருவாக்குகின்ற ஒரு நிகழ்ச்சி. விஜய் தொலைக்காட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தமிழக அரசியலிலே புதுமையை செய்ய போகிறோம், புரட்சியை செய்ய போகிறோம் என்று டார்ச் லைட்டோடு வந்த கமலஹாசன் தான் நடத்தினார். இவர்களெல்லாம் அரசியலில் என்ன புதுமையை புகுத்துவார்கள், என்ன புரட்சி செய்வார்கள் என்பதை பற்றியெல்லாம் யாரும் கேள்வி கேட்டு விடாதீர்கள். அப்படி கேள்வி கேட்டால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். அது ஒரு பக்கம்.
அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இறுதி போட்டி வரை முன்னேறினார் விக்ரமன். அவரோடு போட்டிக்கு இன்னொருவர் வந்தார். இறுதி போட்டியிலே அவர்கள் வெல்ல வேண்டும் என்றால் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்த பார்வையாளர்கள், அந்த ரசிகர்கள் ஓட்டு போட்டு அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதிலே விக்ரமனை தேர்ந்தெடுக்க வேண்டும், அவருக்கு ஓட்டு போடுங்கள், அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றியடைய செய்யுங்கள் என்று சமூக வலைதளங்களிலே பதிவு போட்டார் ஒரு தலைவர். அவர் யார் என்று கேட்டால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஓட்டெடுப்பு என்றவுடன் அதையும் ஒரு தேர்தல் என்று நினைத்து விட்டார் போலும் திருமாவளவன் அவர்கள். புரட்சியை நடத்துவதற்காக வந்தவர்கள், பெரியாரியம் பேசியவர்கள், அம்பேத்காரியம் பேசியவர்கள், இவர்களெல்லாம் கடைசியில் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு ஓட்டு கேட்பதற்கு ஒரு கட்சியின் தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் சென்றார் என்று சொன்னால் அவருடைய அரசியல் எவ்வளவு மோசமான அரசியலாக இருக்க முடியும் என்று எண்ணி பாருங்கள். இந்த விக்ரமன் தான் பெண் வேடம் பூண்டு மற்ற பெண்கள் குடியிருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்புகளில் பெண்களுடைய படுக்கறை வரை சென்று சில்மிசம் செய்ததாக சமூக வலைதளங்களிலே பரபரப்பான செய்தி வெளியானது. அதை இன்றைக்கு விக்ரமன் மறுத்திருக்கிறார். அந்த சமூக வலைதளங்களிலே வந்த செய்தி உண்மையா பொய்யா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு அதை விக்ரமன் என்ன சொல்லி மறுத்திருக்கிறார் என்று கேட்டால், அது ஒரு திரைப்பட ஷூட்டிங், திரைப்படத்திற்காக ஒரு ஷூட்டிங் நடந்த பொழுது அந்த ஷூட்டிங்கில் பெண் வேடமிட்டு அடுக்குமாடி குடியிருப்பில் சில்மசம் செய்வதைப் போல ஒரு காட்சி, அது திரைப்படத்திற்காக எடுக்கப்பட்ட ஷூட்டிங், அதை உண்மை சம்பவம் என்று சமூக வலைதளங்களிலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவு அளவிலே பரப்பி விட்டார்கள் என்று விக்ரமன் சொல்லியிருக்கிறார். நான் கேட்கிறேன், டேய், ஷூட்டிங்காக இருந்தால் கூட ஒரு நியாயம் வேண்டாமா? ஷூட்டிங்கில் கூட பெண் வேஷம் போட்டுக்கொண்டு பெண்கள் குடியிருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பில் போய் சில்மிசம் செய்வதுதான் ஷூட்டிங்கில் கூட நடத்துவீர்களா? அப்படித்தான் திரைப்படம் கூட எடுப்பீர்களா? இப்படி ஒழுக்க சீர்கேடுகளை, இப்படி சமூக சீர்கேடுகளை, இப்படி பண்பாட்டு சீரழிவை உருவாக்குகின்ற வகையில் தான் ஷூட்டிங்கே நடத்துவீர்களா? அப்படிப்பட்ட திரைப்படங்களைத்தான் எடுப்பீர்களா? இப்படிப்பட்ட மோசமான திரைப்படங்கள் எல்லாம் எடுத்துவிட்டு நாங்கள் புரட்சியாளர்கள், நாங்கள் புதுமை செய்ய வந்தவர்கள், நாங்கள் ஜாதி ஒழிப்பு போராளிகள், நாங்கள் ஜாதி மறுப்பு திருமணத்தை முன்னின்று நடத்துபவர்கள் என்றெல்லாம் பேசுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. இவ்வளவுக்கு பிறகும் அந்த விக்ரமுடைய மனைவி இப்பொழுது புகார் கொடுக்கிறார் காவல் நிலையத்தில். காவல் நிலையத்தில் என்ன புகார் கொடுக்கிறார் என்று சொன்னால், என்னுடைய கணவர் விக்ரமன் சத்தியசீலன், உத்தம புத்திரன், யோக்கிய சிகாமணி, அவரை பற்றி சமூக வலைதளங்களிலே தவறாக பரப்பிவிட்டார்கள். திரைப்படத்திற்காக எடுத்த ஷூட்டிங்கை உண்மை சம்பவம் என்று சொல்லி சமூக வலைதளங்களில் என்னுடைய கணவர் விக்ரமுடைய பொன்னான பெயருக்கு, அவருடைய நல்ல பெயருக்கு, அவருடைய உத்தமமான பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி விட்டார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று விக்ரமுடைய மனைவி காவல் நிலையத்திலே புகார் செய்திருப்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது. ஏனென்றால் ஒருவர் மீது ஒரு செய்தியை சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர் செய்திருப்பார் என்று நம்பக்கூடிய சூழ்நிலையை அவர்கள்தான் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு எடப்பாடி துரைசாமி யூடியூப் வலைதளத்திலே அதிகமாக பேசினார் என்று சொன்னால் நம்புவார்கள். ஏனென்றால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எடப்பாடி துரைசாமி பேஸ்புக் பக்கத்திலே நிறைய பதிவுகளை போடுகிறார் என்று சொன்னால் நம்புவார்கள். நான் ஒரு பதினைந்து நாள் பதிவு போடாமல் இருந்திருந்தால் கூட அந்த மக்கள் நம்புவார்கள். ஏனென்றால் தொடர்ந்து பேஸ்புக் பக்கத்திலே பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே விக்ரமனை பற்றி சொன்னவுடன் நம்ப வேண்டிய சூழ்நிலை வந்ததற்கு காரணம் என்ன? ஏற்கனவே ஒரு பெண் வழக்கறிஞரை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி ஏமாற்றியது, பிக் பாஸ் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கலாச்சார சீரழிவை உருவாக்கியது. இவையெல்லாம் விக்ரமன் மீது ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். ஏற்கனவே விக்ரமன் என்றால் ஒழுக்க கேடானவர் என்று மக்கள் மத்தியிலே நிலைத்து நின்றிருக்கிறது. ஆகவேதான் விக்ரமனை பற்றி இன்றைக்கு செய்தி வந்தவுடன் அதை பற்றி உண்மை என்று மக்கள் நம்பியிருக்கிறார்கள். அந்த சமூக வலைதளத்திலே வந்த செய்தி உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பொய் செய்தியை கூட உண்மை என்று நம்புகின்ற அளவிற்கு மக்கள் மன்றத்திலே இவர்கள் இருக்கிறார்கள் என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.